வணக்கம். கை குலுக்கும் பொழுது உறுதியாக கை குலுக்குங்கள். கண்ணை பார்த்து பேசுங்கள். அது சற்று சங்கடமாக தோன்றினால் இரண்டு புருவ மத்தியை பார்த்து பேசுங்கள். யாருடனாவது மனஸ்தாபம் ஏற்பட்டுவிட்டால் எப்பொழுதும் முதலில் இறங்கி போய் பேசி சரி செய்வது நீங்களாக இருங்கள். எப்பொழுதும் துணிச்சலை இழக்காதீர்கள். பயம் உங்கள் தொண்டையை அடைக்கும் பொழுதும் கூட துணிச்சலுடன் இருங்கள், அல்லது இருப்பது போல் நடிக்கவாவது செய்யுங்கள். வாழ்க்கை துணை அல்லது காதலியை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். ஏனெனில் உங்களது வாழ்க்கையில் 90% நிகழ்வுகள் அவரை சார்ந்தே அமைகிறது. உங்களுக்கு தெரியாத நபருக்கும் உங்களால் முடிந்த அளவு உதவி செய்ய தயாராக இருங்கள். உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். Knowledge sharing is a must. கற்றுக்கொள்ளவும் தயங்காதீர்கள். No ego. குழந்தைகளோடு விளையாடும் பொழுது அவர்களை வெற்றி பெற விடுங்கள். இந்த உலகத்தில் துக்கப்படும் அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. பிறக்கும் பொழுதும் வெறும் கையோடு தான் வந்தோம், போகும் பொழுதும் வெறும் கையோடு தான் போக போகின்றோம். எனவே எப்பொழுதும் மன மகிழ்வுடனே சூழ்நிலையை அனுசரித்து இருங்கள். எல்லா பூட்டுகளும் சாவிகளோடு தான் தயாரிக்கப்படுகின்றன. அதுபோலவே எல்லா மோசமான சூழ்நிலைகளிலும் அதற்கான தீர்வுகளோடு தான் வருகின்றன. தான் சொன்னதே சரி என்று பிடிவாதமாக இருக்கும் நபரோடு பேசாதீர்கள். Time waste. நீங்கள் விரும்பும் நபரை எந்த அளவுக்கு விரும்புகிறீர்கள் என கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் தெரிவிக்க மறவாதீர்கள். நண்பர்களோ உறவினர்களோ உடல் நலமில்லாமல் இருந்தால் நேரில் சென்று நலம் விசாரிக்க தவறாதீர்கள். அவ்வப்பொழுது புதிய இடங்களுக்கு பயணம் செய்யுங்கள். உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறும். வங்கி வாசலில் இருக்கும் காவலாளியாக இருக்கட்டும், டீ போட்டு கொடுக்கும் மாஸ்டராக இருக்கட்டும், ஒரு வணக்கத்தை தெரிவிப்பதை வழக்கமாக கொள்ளுங்கள். மனித நேயம் மேம்படும். குழந்தைகள் போகும் பள்ளி பேருந்தை பார்த்தால் டாடா சொல்லுங்கள். சிறு குழந்தைகளை பார்த்தால் புன்னகைக்க மறக்காதீர்கள். வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் எதிர்பார்ப்பது போல் இருக்க வேண்டும் என எண்ணாதீர்கள். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதன் அடுத்த நொடி மர்மம்தான். கோபத்தினாலும் எரிச்சலினாலும் எதையும் சாதிக்க முடியாது, இழக்கத்தான் முடியும். ஆனால் சாந்த குணத்தினால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி.